ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம தக்காளி சாதம் பண்ணுறதுக்கு மசாலா பொருட்களோட பச்சை மிளகாய் தாளிச்சிருக்கேன். வெங்காயம் போடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் தக்காளியை போட்டு உப்பு போடலாம். மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, கரம் மசாலா போட்டு நல்லா கலந்து வெந்நீர் ஊற்றுங்க. அப்புறம் அரிசியை போட்டு தம் விட வச்சுருங்க, அவ்வளோதான். அரிசி ஒரு பங்குக்கு 2 டம்ளர் தண்ணி, 2 பங்கு தண்ணி. உங்கள் அரிசியை பொறுத்து தண்ணி விடுங்க. உப்பு பத்தலை, நான் போட்டுக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கும் போது உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு அரிசி போட்டுருங்க. இஞ்சி பூண்டெல்லாம் அவங்க அவங்க விருப்பப்படி போட்டுக்கலாம். புதினா போடுறேன். நல்லா கொதி வந்ததும் cooker ஐ மூடி வெயிட் போட்டு சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வைங்க. தக்காளி சாதம் பிரியாணி போல் ஈஸியாக சூப்பராக ரெடி ஆகிடும். பிரமாதமாக ரெடி ஆகிடுச்சு. மேலாக லேசாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு புதினா கொத்தமல்லிலாம் தூவி கலந்து பரிமாற வேண்டியது தான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். தக்காளி பிரியாணி மாதிரி சூப்பராக இருக்கும். அட்டகாசமாக செஞ்சு கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. Thank you.